ஆடையின்றி தோசை சுட்டதால் கொழும்பு பிரபல உணவகத்திற்கு எதிராக வழக்கு. தமிழர் பகுதியில் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்த யுவதி. கொழும்பில் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம், எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட சடலம். தமிழக வெற்றி கழக கொடியில் தமிழீழ தேசிய மரத்தின் பூ. சக்கரம் கழன்று ஈபோசா பேருந்து விபத்து, பயணிகளின் நிலை என்ன? ஆறு மாதங்களாக காணாமல் போயிருந்த பெண் சடலமாக மீட்பு. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். கொழும்பு நகரில் அமைந்துள்ள பிரபல உணவகம் ஒன்றுக்கு எதிராக மேலாடையின்றி தோசை சுட்டுக் கொண்டிருந்ததாக கூறி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. பொது சுகாதார பரிசோதகரால் நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இரண்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் ராஜகிரிய மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பல குற்றச்சாட்டுகளின் கீழ் ஆறு கடைகளுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொது சுகாதார பரிசோதகர் சந்திரசேன கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் குறித்த வழக்கு தாக்கல் செய்திருந்தார். வாழைச்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஓட்டமாவடி பாலைநகர் பகுதியில் இன்று வியாழக்கிழமை காலை யுவதி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த யுவதி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. யுவதி உயிரிழந்தமைக்கான காரணம் வெளியாகாத நிலையில் யுவதியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பின் புறநகர் பகுதியான கொக்கிவளையில் இரண்டு மாடி வீடொன்றுக்கு முன்னால் தீக்காயங்களுக்குள்ளான நிலையில் நபரொருவர் உயிரிழந்த நிலையில் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளார். எலன் என்ற எழுபத்தொரு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் விழுந்து கிடந்த இடத்தில் மண்ணெண்ணெய் வாசனை அடங்கிய போத்தல்கள் மற்றும் தீப்பெட்டிகள் போலீசாரினால் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் கடந்த மூன்று மாதங்களாக வீட்டின் அறையில் தற்காலிகமாக தங்கியிருந்தமை போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அந்த நபர் உறுதியளித்தபடி அறைக்கான பத்தாயிரம் ரூபாய் தொகையை செலுத்தாததால் அறுபத்தொன்பது வயதான வீட்டின் உரிமையாளரான பெண் வீட்டை விட்டு வெளியேறுமாறு கூறியிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் குறித்த பெண்ணுக்கு அவ்வப்போது தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு தொடர்பை பேண அவர் முற்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் கொகிவெல கடவத்தை வீதியிலுள்ள குறித்த பெண்ணின் வர்த்தக நிலையத்திற்கு பல போத்தல்கள் அடங்கிய பையுடன் வந்த நபர் வீட்டில் தங்க அனுமதிக்கவில்லை என்றால் அவரை கொன்றுவிட்டு தானும் உயிரிழந்து விடுவதாக அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வீட்டின் உரிமையாளரான பெண் போலீசில் முறைப்பாடு செய்து போலீஸ் உத்தியோகத்தர்களுடன் வீட்டுக்கு சென்றபோது குறித்த நபர் வீட்டு வாசலில் தீக்குளித்து உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கஸ்கிஸ்த போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கொடியில் தமிழீழ தேசிய மரமான வாகை மரத்தின் பூ இடம் பிடித்துள்ளது. நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழக கட்சியின் கொடி அதிகாரப்பூர்வமாக பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் ஏற்றி வைக்கப்பட்டுள்ளது. சிவப்பு மஞ்சள் வண்ணங்கள் இடம்பெற்றது என தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடியை அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிமுகப்படுத்தியுள்ளார். சென்னை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடியை இன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் கீழும் அடர் சிவப்பு நிறம் இருக்க நடுவில் மஞ்சள் நிறத்துடன் கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கொடியின் நடுவில் இருபக்கமும் போர் யானை இருக்க நடுவில் வட்ட வடிவில் வெற்றியை குறிக்கும் வாகை மலர் நட்சத்திரங்களுக்கு மத்தியில் இடம் பிடித்துள்ளது. தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை கோட்பாடுகள் இருக்கும் வகையில் தமிழ் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பிறக்குது என தொடங்கும் கொடிப்பாடல் வெளியாகியுள்ளது. அதேவேளை வாகை மரமானது தமிழீழத்தின் தேசிய மரம் என்பது குறிப்பிடத்தக்கது. பதுளை ஸ்பிரிங்வெளி வீதியில் வீரியபுர பிரதேசத்தில் பதுளை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றின் பின்பகுதியில் உள்ள சக்கரம் ஒன்று கழன்று விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து பெத்தேகமவிலிருந்து ஸ்பிரிங்வெளி ஊடாக பதுளை நோக்கி செல்கையில் விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்துக்குள்ளான பஸ்ஸில் சுமார் எண்பது பேர் வரை பயணித்துள்ளதாகவும் எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா மாவட்டத்தின் கங்குராங்கெத்த கோணப்பிட்டிய சீனக்குலை தோட்டத்தில் கொன்று புதைக்கப்பட்ட நிலையில் பெண்ணொருவரின் சடலம் நேற்று தோண்டி எடுக்கப்பட்டது. முப்பத்தாறு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயான சிவலிங்கம் தர்ஷினி என்பவரே இவ்வாறு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார். இவர் அக்கரப்பத்தனை பகுதியில் அரச வைத்தியசாலையில் தாதியராக பணிபுரிந்து வந்த நிலையில் இடமாற்றம் காரணமாக கோணப்பிட்டிய பிரதேச வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தாதியாக சேவையாற்றிய நிலையில் கடந்த ஆறு மாதங்களாக காணாமல் போயுள்ளதாக அவரது கணவரால் ஆறு மாதங்களுக்கு முன்னர் அக்கரப்பத்தனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணையை நுவரேலியா பிரிவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரினால் பிரதேச குற்றப்புலனாய்வு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இவர்களது விசாரணைகளின் மூலம் கண்டி பிரதேசத்தில் வசிக்கும் சந்தேகத்திற்கிடமான நபர் ஒருவரை கைது செய்ததுடன் மேலதிக விசாரணைகளின் போது சந்தேக நபர் வாக்குமூலத்திற்கு அமைய பெண்ணை கழுத்தை நெரித்து கொன்று புதைத்துள்ளமை தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபரிடமிருந்து அவர் அணிந்திருந்த தங்க ஆபரணங்கள் பன்வில பகுதியிலுள்ள வங்கியொன்றில் அடகு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்ததை அடுத்து குறித்த ஆபரணங்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அதன்படி நேற்று வலப்பனை நீதவான் முன்னிலையில் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மந்தானுவர பிரதேசத்தைச் சேர்ந்த மேலும் ஒரு சந்தேக நபரை கைது செய்ய உள்ளதாகவும் அவர் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரேலியா பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் சந்தேக நபர் வலப்பனை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.